அன்பு நிறைந்த மாணவர்கள் அனைவரையும் மற்றுமொரு வகுப்பினூடாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். அன்பார்ந்த மாணவர்களே, தமிழ் மொழியும் இலக்கியமும் 22 இலக்கமிடப்பட்ட பாடத்தில் கல்வி அமைச்சினால் அண்மையில் வெளியிடப்பட்ட எதிர்பார்க்கை வினாக்கள் தொடர்பாக எமது கவனத்தை அண்மை காலமாக செலுத்தி வருகின்றோம். அந்த வகையில் பகுதி 3 இலக்கிய தொகுப்பில் இடம்பெற்றிருக்கின்ற குறு வினாவிடை தொடர்பாக கடந்த வகுப்புகளில் நாம் எமது கவனத்தை செலுத்தியிருந்தோம். அந்த வகையில் வகுப்புகளில் 5 வினாக்கள் நாங்கள் மீட்டிருந்தோம். அந்த வினாக்கள் உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும், அவற்றை கற்று பயன் பெற்றிருப்பீர்கள் என்று நாம் நம்புகின்றோம். அதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் நாங்கள் மிகுதியாக இருக்கின்ற 5 வினாக்கள் தொடர்பாக எமது கவனத்தை செலுத்தியிருக்கின்றோம். அந்த வகையில் வினா இலக்கம் 6இல் இடம்பெற்றிருக்கின்ற வினாவை நாங்கள் நோக்குவோம். பிற உயிர்களை தம் உயிரில் கண்ட சமணரி செல்வராகிய அவர் தமக்கும் நாய்க்கும் இடையே ஒருமை காணுகின்றார் என்ற ஒரு கூற்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த கூற்று இடம்பெற்றிருக்கின்ற கட்டுரை இலட்சியமும் சமநோக்கும் என்று சொல்லக்கூடிய கட்டுரை. எங்களுக்கு தெரியும், நாங்கள் தரம் 11இலே கற்றிருக்கின்றோம். புலவர் மணி ஏ பெரிய தம்பி பிள்ளை என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞரினால் எழுதப்பட்ட உள்ளதும் நல்லதும் என்று சொல்லக்கூடிய கட்டுரை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு கட்டுரைதான் இந்த லட்சியமும் சமநோக்கும் என்று சொல்லக்கூடிய கட்டுரை. இந்த கட்டுரையிலே இடம்பெற்றிருக்கின்ற ஒரு கூற்றாக காணப்படுகின்ற கட்டுரை ஆசிரியருடைய கூற்றைத்தான் இங்கே வினாவாக தரப்பட்டுள்ளது. இந்த கூற்று தொடர்பான வினாவை நாங்கள் பார்க்கலாம். ஆனா என்று சொல்லக்கூடிய வினாவை நாங்கள் இங்கே நோக்குவோம். இங்கு சமணரி செல்வர் என குறிப்பிடப்படுபவர் யார்? தர்மர். அதே போன்று ஆவண்ணா உரிய வினாவாக நாங்கள் அவரது பண்பு எத்தகையது, யாது என்று கேட்கின்ற பொழுது உயரிடத்தில் சமத்துவம் கண்டமை என்பவற்றை குறிப்பிட முடியும். அன்பார்ந்த மாணவர்களே, இலட்சியமும் சமநோக்கும் என்று சொல்லக்கூடிய கட்டுரையில் ஒவ்வொரு தனி மனித லட்சியங்கள், ஒரு சமூக லட்சியங்கள் எப்படி ஒரு சமூகத்தை வலுப்படுத்துகின்றன என்பதை கட்டுரை ஆசிரியர் பல்வேறு இலக்கியங்களின் ஊடாகவும் இலக்கிய கதாபாத்திரங்கள் மாந்தர்களின் ஊடாகவும் அந்த கட்டுரையை புரிய வைக்கின்ற விதத்தை நாங்கள் கற்றிருக்கின்றோம். அது தொடர்பான வினாவாக 6வது வினா இலக்கம் அமைந்திருந்தது. அடுத்த வினா 7வது வினா. தூரத்தே சீறும் கடலின் சீற்றம் துல்லியமாய் கேட்டது. சற்று தள்ளி நிற்கும் மாமரத்தின் பூக்கள் காற்றிற்கு உதிர்ந்து கூரையின் மேல் நச்சென விழுந்தன. இந்த சிறுகதையை வாசிக்கின்ற பொழுதே உங்களுக்கு தெரிந்திருக்கும், இது மூத்தம்மா என்று சொல்லக்கூடிய சிறுகதையில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு கூற்றாக காணப்படுகிறது. அதாவது சிறுகதை ஆசிரியர் பிரதான கதை சொல்லியாக காணப்படுகின்றார். இந்த சிறுகதை ஓட்டமாவடி அரபாத் என்று சொல்லக்கூடிய நம்மிடையே வாழுகின்ற ஒரு சிறுகதை ஆசிரியரால் எழுதப்பட்ட ஒரு சிறுகதை. நினைந்தழுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. பிரதான கதாபாத்திரமாக கதை சொல்லியாக வருகின்ற காசிம் என்று சொல்லக்கூடிய சிறுவன் தன்னுடைய அனுபவத்தை சொல்லுவதாக அந்த சிறுகதை அமைக்கப்பட்டிருக்கின்றது. கதாபாத்திரத்தை பின்னி இந்த மூத்தம்மா என்று சொல்லக்கூடிய சிறுகதை அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. வினா இலக்கம் 7க்குள் நாங்கள் செல்லலாம். ஆனா பகுதிக்குரிய வினா. இதன் மூலம் உணர்த்தப்படும் விடயம் யாது?
தூரத்தே கடலின் சீற்றம் துல்லியமாக கேட்டது என்று சொல்லுகின்ற பொழுது இரவு நேரத்தில் அமைதி விளங்குகிறது, அமைதியாக இருக்கிறது, ஊரே அடங்கி போயிருக்கிறது. ஆகவே தூரத்தில் இருக்கின்ற கடலுடைய சீற்றம் கூட மிக தெளிவாக கேட்கிறது என்று அங்கே சிறுகதை ஆசிரியர் பதிவு செய்கின்றார். இங்கே கூறப்படுகின்ற உணர்த்தப்படுகின்ற விடயம் இரவு பொழுதின் அமைதியாக காணப்படுகிறது. ஆவண்ணா பகுதிக்குள் நாங்கள் நுழைகின்ற பொழுது துல்லியம் என்பதன் கருத்து தெளிவு, மிக தெளிவாக கேட்கிறது. துல்லியம் என்பது தெளிவு என்றை நாங்கள் குறிப்பிட முடியும். அடுத்த வினாவுக்கு நாங்கள் செல்லலாம் மாணவர்களே. வினா இலக்கம் 8க்குள் நாங்கள் நுழையலாம். வினா இலக்கம் 8இல் நான் மனிதன், மனிதனுக்கு இயல்பான எதையும் நான் வெறுப்பதில்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கூற்று தரப்பட்டிருக்கிறது. இந்த கூற்று இடம்பெற்றிருக்கின்ற கட்டுரையாக நாங்கள் தரம் 11இலே கற்ற தமிழ் பண்பாடு என்று சொல்லக்கூடிய கட்டுரை நாங்கள் குறிப்பிட முடியும். வனப்பிதா சேவியர் தனிநாயகம் அடிகளார் என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளரினால் எழுதப்பட்ட மிக முக்கியமான ஒரு கட்டுரை தமிழ் பண்பாடு என்று சொல்லக்கூடிய கட்டுரை. த தமிழ் கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய முத்திங்கள் சஞ்சிகையில் வெளியாகின கட்டுரையுடைய தமிழ் மொழிபெயர்ப்பாக இது காணப்படுகிறது. இது ஒரு இலக்கிய ஆய்வு கட்டுரையாக நாங்கள் குறிப்பிட முடியும். 5 முக்கியமான விடயங்களை கட்டியெழுப்பப்பட்ட இந்த கட்டுரை தமிழர்களுடைய பண்பாடு தொடர்பாக விரிவாக பேசுகிறது. உலக மனப்பான்மை, கண்ணோட்டம், பக்தி, ஒழுக்கம், மக்கள் நலக் கொள்கை என்று சொல்லக்கூடிய 5 தூண்களின் மேல் இந்த கட்டுரை எழுப்பப்பட்டிருக்கிறது. இந்த கட்டுரைக்கான சான்று ஆதாரங்களை இலக்கியங்களிலிருந்தும் இலக்கிய கருத்தாக்களிலிருந்தும் கட்டுரை ஆசிரியர் தந்திருக்கின்றமை மிக முக்கியமான ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அந்த வகையில் மக்கள் நல கொள்கை தொடர்பாக கட்டுரை ஆசிரியர் பேசுகின்ற பொழுது இந்த கூற்றினை இணைத்திருக்கின்றார். அதாவது மக்கள் நலக் கொள்கையினை நாங்கள் ஆங்கிலத்தில் ஹியூமனிசம் என்று சொல்லுவோம். அதை டெரன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு இலத்தீன் புலவர் இவ்வாறு பதிவு செய்கின்றார். நான் மனிதன், மனிதனுக்கு இயல்பான எதனையும் நான் வெறுப்பதில்லை என்ற கூற்றை பதிவு செய்கின்றார். இங்கே வினாவாக வந்திருக்கிறது, இக்கூற்றை கூறியவர் யார்? டெரன்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர். மேல்நாட்டார் கூற்றை எதன் குறிக்கோளாக கொள்வர் என்று கேட்கப்படுகின்ற பொழுது மக்கள் நலப்பண்பின் குறிக்கோளாக கொள்ளப்படுவதாக இங்கே கட்டுரை ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். இந்த பகுதியிலே இம்மையில் செய்தது மறுமை காமெனும் என்று சொல்லக்கூடிய புறநானூற்று 134வது செய்யுளையும் குறிப்பிடுகின்றார், மேற்கோள் காட்டுகின்றார். அதே போல புறநானூற்றில் 182வது பாடலாக இடம்பெற்றிருக்கின்ற உண்டால் அம்மை இவ்வுலக இந்திரர் என்று சொல்லக்கூடிய பாடலையும் கட்டுரை ஆசிரியர் எடுத்துக்காட்டாக தருகின்றார். அன்பார்ந்த மாணவர்களே, வினா இலக்கம் 9க்குள் நாங்கள் செல்லலாம். 9வது வினா ஒரு நீதி பாடல்கள் தொடர்பான ஒரு பாடலை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. தெள்ளிய ஆளின் சிறு பழத்தொரு விதை தெண்ணீர் கயத்து சிறுமீன் சினையிலும் நுண்ணியதே. தெள்ளிய ஆளின் சிறு பழத்தொரு விதை தெண்ணீர் கயத்து சிறுமீன் சினையிலும் நுண்ணியதே.
தெள்ளிய ஆள், அதாவது தெள்ளி என்பது தெளிவாக தெரியக்கூடிய ஆளின் ஆலமரத்தின் சிறு பழத்து சின்ன பழத்துடைய ஒரு விதையானது தென்னீர், தென்னீர் என்பது தெள்சக நீர், தெளிந்த நீர், தென்னீர் கயத்து, தெளிந்த நீரை உடைய கயம் என்று சொன்னால் குளம், அந்த குளத்தில் இருக்கின்ற தெளிந்த நீருள் இருக்கின்ற சிறு மீன், சின்ன மீன்களுடைய சினை அந்த முட்டையிலும் நுண்ணியதே, அதை விட மிக சிறியது என்று பதிவு செய்கின்றார். உங்களுக்கு தெரியும், இந்த பாடல் தரம் 10 நாங்கள் கற்றிருக்கின்றோம். நீதி பாடல்கள் என்று சொல்லக்கூடிய அழகில் அதிவீரராம பாண்டியனால் எழுதப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நீதி பாடல். இந்த நீதி பாடலை நறுந்தொகை என்று சொல்லக்கூடிய இலக்கியத்தில், நறுந்தொகைக்கு இன்னும் ஒரு பெயர் வழங்குவார்கள், வெற்றி வேட்கை என்று. அதிலே சிறியோரெல்லாம் சிறியோருமல்ல, பெரியோரெல்லாம் பெரியோருமல்லவர் என்று சொல்லக்கூடிய ஒரு விடயத்தை ஆசிரியர் பதிவு செய்வதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த அதிவீரராம பாண்டியனுடைய இந்த பாடலில் அழகான ஒரு உவமையாக இங்கே காட்டப்பட்டிருக்கின்ற விடயம் தெள்ளிய ஆளின் சிறு பழத்து ஒரு விதை. இங்கே வினா என்ன வந்திருக்கிறது என்று பார்க்கலாம். ஆலம் வித்தின் நுண்மை எதனுடன் ஒப்பிடப்பட்டுள்ளது? ஆலமரத்துடைய நுண்மை, அதாவது சிறிய தன்மை, சிறுமீன் சினையோடு ஒப்பிடப்படுகிறது. இங்கே தெள்ளிய ஆள் என்பதன் மூலம் உணர்த்தப்படுகின்ற விடயம் தெளிவாக தெரியக்கூடிய ஆலமரமாக காணப்படுகிறது. வினா இலக்கம் 10க்குள் நாங்கள் செல்லலாம். வினா இலக்கம் 10இல் பெற்றதால் பெரும் செல்வம் யான் பிறத்ததால் துறந்த பெரியாள். இந்த பாடல் அடியை நான் கூறிய உடனே உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டிய ஒரு பாடம் தான் இந்த கம்பராமாயணம். இந்த கம்பராமாயணம் சுவையான ஒரு காப்பியம். இம்முறை பெரிய வினாக்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அழகாக காணப்படுகிறது. ஆகவே அன்பார்ந்த மாணவர்களை, இந்த அழகையும் மிக நுணுக்கமாக கற்றுக்கொள்ள வேண்டும். கம்பராமாயணம் குகப்படலம் தொடர்பான விரிவான ஒரு பாடம் என்னுடைய சேனலில் இடம்பெற்றிருக்கின்றது. அவற்றை இணைப்பில் நான் கொடுக்கின்றேன். அவற்றையும் நீங்கள் விரிவாக படித்துக் கொள்வதன் மூலமாக இந்த வினாக்களை மிக சிறப்பான முறையில் அணுக முடியும். ராமாயணம் என்று சொல்லக்கூடிய ராமனுடைய அவதாரத்தை பற்றி பேசுகின்ற ஒரு வைணவ காப்பியம் முதலாவதாக சமஸ்கிருத மொழியில் வால்மீகியால் எழுதப்பட்டது. இதை தழுவி பல்வேறு கவிஞர்கள் ராமாயணம் படைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழில் இடம்பெற்ற மிக முக்கியமான பெயர் பெறுகின்ற ஒரு ராமாயணமாக கம்பரால் எழுதப்பட்ட ராம அவதாரம் திகழ்கிறது. இந்த ராம அவதாரம் தான் பின்னைய காலங்களில் கம்பராமாயணம் என்று வழங்கப்பட்டது. இந்த கம்பராமாயணத்தில் குகப்படலம் தான் நாங்கள் கற்றுக்கொண்டு வருகின்ற எமது பாட திட்டத்துக்கு உள்வாங்கப்பட்ட ஒரு பகுதியாக காணப்படுகிறது. அந்த வகையில் பெற்றதால் பெரும் செல்வம் யான் பிறந்ததால் துறந்த பெரியாள் என்ற கூற்று பரதனுடைய கூற்றாக இடம்பெறுகிறது. அதாவது குகனுக்கு பரதன் கோசலையை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது இந்த கூற்றை கூறுவதாக அமைந்துள்ளது.
பெற்றதால் பெரும் செல்வம், அதாவது ராமனை பெற்றெடுத்ததால் பெரும் செல்வத்துக்குரியவளாகியவள் தான் இந்த கோசலை. அப்படிப்பட்ட இந்த கோசலை யான் பிறந்ததால், நான் ஒருவன் இங்கே பிறந்து விட்டேன். யார்? பரதனை குறிப்பிடுகின்றார். பரதன் தன்னைத்தானே குறிப்பிடுகின்றார். ஆகவே நான் பிறந்ததால் அந்த அரச செல்வத்தையே, அந்த ராஜமாதா என்று சொல்லக்கூடிய அரச செல்வத்தையே துறந்த பெரியவள் என்று சொல்லி கோசலையுடைய சிறப்பை கூறுவதற்காக பரதன் இங்கே இந்த கூற்றை கூறுகின்றார். இங்கு செல்வம் என குறிப்பிடப்படுவது எது? அரசாட்சி அல்லது ராட்சியம் என்று சொல்லக்கூடிய அந்த அரச போகம். ஆவண்ணாவினா இங்கு பெரியாள் என குறிப்பிடப்பட்டவர் கோசலை என்று குறிப்பிடப்படுகிறது. நல்லது மாணவர்களே, நாங்கள் இதுவரை கல்வி அமைச்சினால் எதிர்பார்க்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ள மிகுதியான 5 வினாக்கள் இலக்கிய தொகுப்பிலிருந்து நாங்கள் பார்த்து கொண்டோம். இன்னும் சில வினாக்களோடு அடுத்த வகுப்பில் சந்திப்போம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். முயற்சி பயிற்சி வெற்றிக்கு வழிவகுக்கும். ஆகவே நன்றி.